வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி வந்து நேற்று நியூயார்க் நீதிமன்றம் அதானிக்கு எதிரான வழக்குகளை ஒரே வழக்காக விசாரிக்கணும்னு சொல்லிட்டாங்க. இது அதானிக்கு பிரச்சனையான மரண அடி அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முன்பு இந்த கோர்ட் விசாரித்த பல தீர்ப்புகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேரை திவாலாக்கியே விட்டுருச்சு, நிறைய பேரை சிறையிலேயே அடைச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த ஏழு பேர் மீது இன்னைக்கு ஒரு வழக்கு ஒரே நீதிமன்றம். ஏன்னா மற்ற நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால அங்கே போயிட்டேன் இங்கே போயிட்டேன்னு வாய்தா கேட்பாங்க. வாய்தாவே இல்லை, ஒரே நேரத்தில் ஆஜராகணும். சரி, இப்படி சொல்லி பிடிவாரண்ட்டு போட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காக்குள்ளே கூப்பிட்டு வச்சு லாக் பண்ணி விட்டாங்கன்னா இந்தியாவால் மீட்க முடியுமா? மோடிக்கு எதிராக ஒரு நாலு கண்ட்ரி ரொம்ப முனைப்பாக இருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு வெப்பேஜை ஆரம்பித்து ரொம்ப திட்டமிட்டு ஆர்கனைஸாக மோடிக்கு எதிராக அவர்கள் பண்ணக்கூடிய பயங்கரமான வேலைகள். ஏன்னா ஜியை எப்படியும் விட்டுறக்கூடாது, ஜியை வந்து தேர்தலை தோப்பார்னு நினச்சாங்க, ஏதோ ஒன்று பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. இப்போ அதுக்கே உழவிச்சிட்டாங்க. தேர்தல் ஆணையரை இவரே வச்சு தேர்தலை இவரே நடத்தி இவரே ஜெயிச்சுக்கிட்டாருங்கிற ரேஞ்சுக்கு எழுதிட்டு இருக்காங்க. அதை பத்து லட்சம் பேர் பார்த்துட்டாங்களாம் இருபது நிமிஷத்தில். அப்போ இந்த அளவுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில், அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா Washington Post, New York Times எல்லாத்துலேயும் ஜி தான் தலைப்பு செய்தி, adani தான் தலைப்பு செய்தி. அப்போ adani மறுபடியும் லைம் லைட்டுக்கு வந்துட்டார். இந்த adani மேட்ரு இப்போ முடிஞ்சிடும் அப்போ முடிஞ்சிருங்கும் போது இன்னும் முடியல. ஒரு விஷயந்தான், ஐயா modi யை நம்ம கை வைக்க முடியாது. ஏன்னா modi வந்து சரியோ தப்பா அப்படி இப்படின்னு ஏதோ ஃப்ராடு கிராடெல்லாம் பண்ணி பிரதமர் ஆயிட்டார். எங்கே அடித்தா எங்கே வலிக்கும், adani அடி ஆட்டோமேட்டிக்காக ஆடுவார் ஐயா. திடீர்னு பார்த்தா இப்போ நம்ம ட்ரம்ப்போடைய பதவி பிரம விழாவுக்கு வந்து அஜிக்கு அழைப்பு இருக்குமா? ஏன்னா அதானிக்கு அழைப்பு இருக்கணும். adani இதெல்லாம் என்ன பெரிய இப்போ சொல்லி முதல்லாம் போவார். இப்போ திடீர்னு பைடனுடைய மனைவிக்கு வந்து வைரத்தில் ஒரு நெக்லஸை வந்து ஐயா மோடிக்கு பரிசளிக்கிறாரு. காசே இல்லை காசே இல்லைங்கிறாரு. எங்கேருந்து அந்த காசு வந்து தெரியல. வைர நெக்லஸ் வாங்குறதுக்கு வைரம்னா எவ்வளோ விலை இருக்குன்னு தெரியும். அதை பெரிய வீடியோலாம் போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை ஒரு யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் அது ஒரு நம்ம ஜீக்கள் ட்ரெண்ட் ஆகுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு ஏதோ ஃபண்டு கொடுத்த மாதிரி என்ன நடக்கிறது, அதானிக்கு எப்படி வந்து முற்றுகிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். adani இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் சிக்கலான சிக்கலோ சிக்கல். என்ன ஆச்சு? இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் நீதிமன்றம் போட்ட வழக்கு பிரச்சனை இல்லை, ஒரே ஒரு நீதிமன்றத்தில் ஒரே ஒரு நீதியரசரின் கீழ் மொத்த வழக்கையும் விசாரிக்கிறேன்ட்டாங்க. அவருக்கு வேலையே வேலையே அதானா, வேறு எந்த வேலையும் இல்லைப்பா, இது ஒன்று தான்ப்பா. சரி, அப்படி என்ன அப்படிங்கும்போது இப்போ New York Times, Washington Post எல்லாத்துலேயும் மிக மிக முக்கியமான செய்தி என்னென்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த புலனாய்வு பத்திரிகையான ஜான் சோரஸ் அவர் வந்து ஒரு தகவலை வெளியிடுறார். என்ன, இந்த மாதிரி பாருங்கள், ஏகப்பட்ட வேலைகள்லாம் adani பண்ணிகிட்டு இருக்காரு, நம்ம நாட்டில் ஆட்டையை போட்டு போய் அந்த நாட்டில் கொடுக்குறான். எவ்வளோ பெரிய புச்சாலி, இந்தியாவிலேருந்து வந்து நம்ம நாட்டுக்காரங்கிட்ட ஆட்டையை போட்டு போகிறான்னா அவனை சும்மா விடலாமான்னு பயங்கரமாக கட்டுரை எழுதிட்டார். இவருக்கு பின்னால் இருப்பது யார்? adani அப்படிங்கிற ஒரு மனிதர் பேர் சொன்னால் modi ஆடுறாரு. பிரான்ஸு, கென்யா, இலங்கை, பங்களாதேஷ், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாடுகளில் ஐயா modi யே நேரடியாக அதானிக்காக சிபாரிசு பண்ணியிருக்கிறார் அப்படின்னு அமெரிக்கா உளவு அமைப்புகள் இருக்குது, எடுத்துட்டாங்க. கென்யாவில் இருக்கக்கூடிய விமானத்தளத்தை அதானிக்கு தான் கொடுக்கணும்னு வாங்கி கொடுத்தது ஐயா modi தானே. அதற்கு modi கொடுத்தது இந்தியாவில் இருக்கக்கூடிய பணத்தை கொடுத்தார். பூட்டானுக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுத்தார். நம்ம ஸ்ரீலங்காவுக்கு பணத்தை கொடுத்தார். நம்ம கூட யோசிக்கும், ஏன் பணமே இல்லை பணமே இல்லை, வறுமையில் இருக்கேன், யாருக்கும் கேட்டாலும் ஃபண்டு இல்லைங்கிறாரு. வயநாடா அதெல்லாம் நிவாரணம் இல்லை, தமிழ்நாடு கண்டுக்கிறதே இல்லை. இந்த ஃபண்டெல்லாம் எங்கப்பா போகுது? உடனே நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, போன வருடத்தை விட ஜிஎஸ்டி பல மடங்கு பல லட்சம் கோடி உயர்ந்து விட்டது. லட்சம் கோடி உயருது உயருதுங்கிறீங்க, ஏழைகளுக்கும் கொடுக்கல, நடுத்தர மக்களுக்கும் கொடுக்கல, யாருக்கு தான்ப்பா கொடுக்குறீங்க அந்த பணம் அப்படின்னு கேட்டோம்னா, இல்லை இல்லைங்க நாங்கள் மற்ற மற்ற கண்ட்ரிக்கெல்லாம் கொடுக்குறோம். உள்ளூரில் இருக்கவன் சோத்து இல்லாமல் கஷ்டப்படுவானா, நடு ரோட்டில் இருப்பாரான். ஐயா வெளிநாட்டில் எல்லாம் போய் பணம் கொடுப்பார். வெளிநாட்டில் கொடுத்த உடனே எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம், ஐயா modi உங்களை மாதிரி ஒரு ஆளே இல்லை, வாங்க ஐயா உங்களுக்கு அவார்டு தரேன், துபாய் அரசின் சிறந்த விருது, இன்னொரு நாட்டில் வந்து சின சிறந்த மனிதருள் மாணிக்கமா. நமக்கே க இங்கே பிஜேபிக்காரன் கேட்டாலே சிரிப்பான், மனிதருள் மாணிக்கமா இவரா? ஏற்கனவே கடவுள்னு ஒரு உருட்டு உருட்டினார், அப்புறம் வந்து நான் தான் வந்து என்ன விஸ்வகுரு அப்படின்னு உருட்டு உருட்டினாரு. இவருக்கு தான் ஒரு பவருமே இல்லையா, இவரை போய் ஏன் ஏன் அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. அங்கே கொடுக்குறாங்க, ஏன்னா பணம் கொட்டி கொடுக்குறாருல. நம்ம வீட்டு காசில் ஊராருக்கெல்லாம் காசு கொடுத்து அங்கே போய் இவர் வந்து இவர் மாதிரி ஒரு யோக்கியரே இல்லைன்னு பட்டம் வாங்கிட்டு வருவார். பட்டம் வாங்கினது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்தியாவே வேஸ்ட்டுங்க, நான் வந்ததுக்கப்புறம் தாங்க இந்தியாக்காரங்க படித்தானுங்க, அவங்களுக்கு ஒன்றுமே அறி அப்படிலாம் பேசிட்டு வர்றார். பேசினாரா இல்லையா சிஓவில் நடந்ததில்? இப்படி பல வீடியோக்கள் அப்பப்போ விட்டுக்கிட்டே இருப்பார். இதில் என்னென்னா அவர் வந்து அந்த நாட்டு அதிபரோட கலந்துக்கிட்டது பார்த்தீங்கன்னா, பெண் அதிபரோட அவர் கலந்துக்கிட்ட வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா க சும்மா இதாக பண்ணுவார், அது துள்ளி குதித்து விளையாடுவார்ல, அந்த மாதிரி ஒரு துள்ளி குதிப்பார் இந்த வயசுலையும். இப்போ திடீர்னு பார்த்தா பைடனோட மனைவிக்கு ஒரு ஒரு வைரம் ஒரு இதை பரிசளிக்கிறாரு. சரி பரிசளிங்க ரைட்டு, அதை வீடியோ எடுத்து அது என்னென்னமோ ஓடுது. அதாவது பைடன் மனைவிக்கு ஐயா modi அளித்த பரிசு. அப்புறம் தெரியுது modi பரிசு சாதாரணமாக கொடுக்கலிங்க, பைடன் போகும்போது தயவுசெய்து அந்த நம்ம adani மேலே இருக்க இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை முட்டு முடிச்சு விட்டு போங்க, தேவையில்லாமல் சிக்கலாகுது எனக்கு, நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு போயிடுறீங்க, கடைசியாக போகிற நேரத்தில் adani மேட்டர் கொஞ்சம் பார்த்து கரெக்ட் பண்ணிட்டு போங்க. எப்படி கரெக்ட் பண்ணுறது? இது தேவையில்லாமல் வில்லங்கத்தை விலைக்கு வாங்குற மாதிரி நீங்களே லஞ்சம் கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு மோதிரத்தெல்லாம் கொடுத்தீங்கன்னா, இதற்கு முன்பு நிறையா நிறையா அதிபர்கள் இருந்தார்களே, அவர்களுக்கு யாராவது ஐயா நரசிம்மராவ் ஆகட்டும், இல்லை ஜவஹர்லால் நேரு ஆகட்டும், இல்லை இந்திரா காந்தி ஆகட்டும், இல்லை ராஜீவ்காந்தி ஆகட்டும், ஏதாவது அங்கே போய் இந்த மாதிரிலாம் பண்ணி ஏதாவது கிஃப்டெல்லாம் கொடுத்து நமக்கு ஒன்றும் புரியல, அதை வீடியோவை எடுத்து போட்டு இதெல்லாம் ட்ரெண்ட் ஆக்குனாங்களா? ஏன் இந்த விளம்பரம்? அதான் சொல்கிறாங்கல்ல, ஏன்டா இந்த பிரச்ச கவுண்டு பண்ணி சொல்லுவார்ல, அந்த மாதிரி தான் நம்ம வாங்குற இதுக்கு இது தேவையா? இங்கே இருக்க பிரச்சனைக்கு இது தேவையா? சரி, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்றைக்கி அதானிக்கு என்ன பிரச்சனை?
ஜான் சோரோஸுங்கிற ஒரு அமெரிக்கரை இந்தியாவில் modi தலைமையிலான அந்த வார் ரூம், பிஜேபியுடைய வார் ரூம் என்ன பண்ண அசிங்கப்படுத்துது. எப்படி? ஜான் சோரோஸ் ஒரு மோட்ட மோசமான ஆள், இந்தியாவை வந்து உளவு பார்க்குறாரு சோனியா காந்தி கூட சேர்ந்து. அமெரிக்காக்காரனை நீங்கள் சொன்னீங்கன்னா எவ்வளோ கோபப்படுவார். ஏப்பா என் ஊரில் வந்து என்கிட்ட இருந்து கொள்ளடிச்சிட்டு போயிட்டு நான் ஏன்டான்னு கேட்டேன்னா என் ஆளையே நீ கொலகாரங்கிற, அப்போ உன்னை எந்த ரவுண்டு கட்டி அடிக்கணும்? மொ மொத்தமாக ஒன்று சேர்ந்துட்டாங்க அமெரிக்கா அன்றைக்கி. அமெரிக்கா மட்டும் இல்லை, பிரான்ஸு, ஜெர்மனி, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஐயா ரஷ்யாவில் போய் பார்த்தார்ல, அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. மொ ஒட்டு மொத்தமாக ஜி செவன் நாடுகளே இவருக்கு எதிராக தான் இருக்காங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்னைக்கு அவர் பாஸ்போர்ட்டு இப்போ என்ன சிக்கல் அதானிக்கு அப்படின்னா, ஜியோ இவரை கூப்பிடுவாங்க, அதானியை கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. நியூயார்க் வரல கிரல ஏதாவது சொன்னாங்கன்னா பாஸ்போர்ட்டை முடக்கிட்டா போதும், முடிஞ்சு கதை. இவர் எங்கெங்கே பிஸ்னஸ் பண்ணுறாரோ எங்கேயுமே போக முடியாது. இவர் மட்டும் இல்லை, இவர் தம்பி, இவர் மச்சான் யாரும் போக முடியாது. முடிஞ்சா கதை. எங்கே போவீங்க? ஃபண்டு இல்லாமல் என்ன பண்ணுவீங்க? ஃபண்டெல்லாம் கட், வெளிநாட்டில் நிறைய முதலீடு பண்ணியிருக்கீங்க, முழுக்க கட்டு. இப்போ தான் தெரியுது அமெரிக்காவிலையும் ஏகப்பட்டது முதலீடு பண்ணியிருக்காரு. டெக்சாஸ் மாகாணத்தில் மட்டும் இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் முதலீடு பண்ணியிருக்காரு ஐயா adani. ஒரே பிரச்சனை, அப்பா நீ கேட்டை மட்டும் போட்டுரு, உள்ளே வராதப்பா, முடிஞ்சு கதை. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஜியா ஜியை விரட்டி விட்ருவானுங்க அங்கே. ஏற்கனவே ஜியை வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னது தான் அமெரிக்கா கவர்மெண்ட். நம்மெல்லாம் ஓட்டு போட்டதுனா, நம்மெல்லாம் ஓட்டு போடல, அவர் ஏதோ எப்படி பண்ணுவார் நமக்கு தெரியும். அப்படி பண்ணதுனால தான் அங்கே போகிறார். இல்லைன்னா அதுக்கும் போயிருக்க முடியாது. கோத்ரா கலவரத்துக்காக தண்டி இவர் இவர் மேலே வந்து அமெரிக்கா இன்னும் கடும் கோபத்தில் இருக்காங்க. கிறிஸ்துவ தேவாலயங்கள்லாம் இடிப்பீங்க, உங்களை கூட்டு வச்சு கொண்டாடுவாங்களா அவங்க? அப்போ அதானிக்கு இனிமேல் என்ன வரும்? ஏற்கனவே அவங்க ரொம்ப ஒரு அட்டென்ஷனாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வாஷிங்டன் போஸ்ட் ஆகட்டும், நம்ம நியூயார்க் டைம்ஸ் எல்லாத்துலேயும் ஒரு விஷயம் புரியுது, அமெரிக்காவில் நல்லா பண்ணுறாங்க, திட்டமிட்டு தான் பண்ணுறாங்க. திட்டமிட்டு ஐயாவை ஜியை வந்து அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அவங்க. ஒரு அது அது என்னென்னா அந்த பத்திரிகையாளர் மத்தியில் ஒரு பெரும் கோபம். இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்களுக்கு, மக்கள் மக்கள் விடுங்க, பத்திரிகையாளர்களுக்கே பார்த்தீங்கன்னா பிஜேபியில் ஒரு கோபம் வரும். அந்த கோபம் இப்போ அமெரிக்காவில் வந்துருச்சு. ஏன்னா ஜி தேவையில்லாமல் அவங்க ஊருக்காரனை சீண்டி விட்டார் ஜான் சோரஸை. இப்போ ஜான் சோரஸை மேலே கை வைத்ததுனால் அவரு பெரிய கோடீஸ்வரருங்க. இப்போ எலன் மஸ்க் இருக்கார், அவர் எப்படி ஜான் சோரஸை விட்டு கொடுத்துருவார்? அவர் தான் தெளிவாக சொல்லிட்டாரு, ஜான் சோரஸைலாம் என்னுடைய நெருங்கிய நண்பர்ன்ட்டார். என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதான் அம்மா, அதான் நம்ம இவர் யார், நம்ம amitsha, அமித்ஷாவுடைய பேச்சு, அம்பேத்கருடைய பேச்சை வந்து ஃபேஸ்புக்லேருந்து எக்ஸ் தளம் இதிலேருந்துலாம் நீக்கணுங்கிறீங்க. அது எப்படி நீக்குவார்? இன்றைக்கி ஒட்டுமொத்த அமெரிக்கர்களை நீங்கள் இழிவுபடுத்துறதுனால அவங்க உங்களுக்கு எதிராக இருக்காங்க. இனிமே இருக்குதான், இனிமே தான் ஆட்டம் வாங்கலாம், அந்த மாதிரி ஆகுது. என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களே இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இவங்களே ஒரு வெப்பேஜை உருவாக்குறாங்க. யார்? ஜான் சோரஸ் எல்லாம் சேர்ந்து, பணக்காரங்களாம் சேர்ந்து வெப்பேஜை உருவாக்கி modi அதானியின் அட்டூழியங்கள் அப்படின்னு போட்டு இந்த ஆள் எப்படி வந்தார், கோத்ரால என்ன பண்ணார், என்னென்ன அக்குருவம் பண்ணியிருக்காரு, இது வரைக்கும் எத்தனை தேவாலயங்களை இடித்திருக்காரு, எத்தனை மசூதிகளை இடிச்சிருக்காரு, இன்றைக்கி சிறுபான்மையினருக்கான எதிரான பிரச்சனை இருக்குது, பில்கிஸ் பானு விஷயத்தில் என்ன பண்ணியிருக்காரு, இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு மக்கள் எப்படி ஓட்டு போட்டாங்கன்னா இவரே தேர்தல் ஆணையரை வச்சு இவரே தேர்தல் நடித்து இவரே தனக்குத்தானே ஒரு மகுடத்தை சூட்டி கொண்டார். அது மட்டும் இல்லாமல் ஏழைகளின் வயிற்றில் அடித்தவர் அதானியை வைத்து பல கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்கார், எலக்ட்ரோட் பாண்டு வழியுமாக சேர்த்தார், காங்கிரஸில் இருக்கக்கூடிய வங்கி கணக்குகளை முடக்கினார். இப்படி எல்லா விஷயத்தையும் தாண்டி அமெரிக்காலேயே வந்து அதானி ஆட்டையை போட்டு நம்ம பணத்தை எடுத்துட்டு எடுத்துட்டு போறாரு இப்படின்னு சொல்லி இதை அவங்களே பணம் கொடுத்து பூஸ்ட் பண்ணுறாங்க. நெட்வொர்க் வச்சுருக்காங்க. அதான் சொன்னேன், இருபது நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இத்தனை லட்சம் பேர் பார்த்துட்டாங்க. அப்போ இவர் இவர் வந்து அங்கே போயிடணும்னா modi மோடின்னு அங்கே மக்கள் கத்துனாங்க தெரியுமா? அது இவர் செட் பண்ணது, modi modi modi. இனிமே போனீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும் நிலவரம். இப்போ இங்கே கோ பேக் மோடினாங்களா, அங்கே விடவே மாட்டாங்க, உங்களை கேட்டே போட்டுருவாங்க. இப்போ அதானியை உள்ளே உள்ளே வச்சு அடைச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு கதை. அப்படி இல்லை பிடிவாரண்டு போட்டு ஐயா இந்தியா அதானியை நமக்கு உள்ளே அனுப்புங்க தம்பி, ஜி அனுப்பிடுங்க ஜி அப்படின்னா ஜி வந்து இல்லை இல்லை அதெல்லாம் அனுப்ப மாட்டேன், நான் அவர் அங்கே தான் வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லுவாரா? என்ன பண்ணது, அழுதெல்லாம் புரளுவாருன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவார், நேராக ராமர் கோயிலில் போய் நீதி கொடுங்கள் அப்படின்னு அவர் ராமர் கோயிலுக்கு போயிடுவார், yogi ஒரு கோயிலுக்கு போயிடுவார். அப்புறம் யார் வேறு யார் இருக்கா போகிறது யார், amitsha அவர் கோயிலுக்கு அவரும் போவார், அவரும் கோயிலுக்கு போவார். அண்ணாமலை சாட்டையால் அடிச்சுக்குவார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழிசை கிமிழிசை எல்லாரும் அவங்களாம் மண் சோறு கிண் சோறு, அது ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் பண்ணும் இந்தியா முழுக்க. அதானிக்காக யாகம் கூட நடத்துவாங்க. பெரிய ஒரு காமெடி நடக்க போகிறது. மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் எல்லாத்தையும் ஏமாத்துற ஏமாத்துற நிறைய விஷயத்தை சாதிக்கலாம். நம்ம தொடர்ந்து இதை அடிக்கடி சொல்லுவோம். நீங்கள் தேர்தல் ஆணையத்தை வைத்தோ இல்லை வந்து உங்கள்கிட்ட இருக்க மிஷினரி வைத்தோ உங்களுடைய பணபலம் அதிகாரம் எல்லாத்தையும் வச்சு நீங்கள் வந்து ஜெயிச்சிட்டேன்னு நான் போய் உட்காந்துடலாம் சேரில். ஆனால் உங்களுக்கு ஆப்பு வைக்கக்கூடியவர்கள் யாருன்னு உங்களுக்கே தெரியாது, பக்கத்திலேயே இருப்பாங்க. இப்போ சொந்த அதா நீங்கள் அதானியை பற்றி பேசுவது ஹிண்டன்பர்க் அறிக்கையெல்லாம் வேணான்னு சொன்னீங்களா? பிபிசி ஆவணப்படம் போட்டும்போது அதை அதை வந்து ரைடு பண்ணீங்களா? எல்லாத்தையும் மிரட்டினீங்கல்ல. நீங்கள் அமெரிக்கா வந்துட்டாங்க, என்ன பண்ண முடியும்? அதாவது என்னென்னா இவங்களுக்கு என்ன ஒரு அசால்ட்டுன்னா, அதானி என்ன நினச்சிருப்பாரு, இங்கேயே ஒழுங்காக நீ சம்பாரிச்சிட்டு இருக்கல அப்படியே இருக்க வேண்டியதானே, எதுக்கு உங்களுக்கு அங்கே போய் இது விடாதுங்க. பணத்தாசை இருக்குது பாருங்க, சேர்னப்பட்ட ஜி இருக்கார் பார்த்துக்கலாம், ஏன் அமெரி அமெரிக்காவில் போய் ஆட்டை போடுவோம் எப்படி சொல்கிறீங்க? அதாவது உலக வல்லரசான அமெரிக்காவிலே போய் ஆட்டை போடுறாங்கன்னா இவருக்கு அந்த தைரியம் கொடுத்தது யார்? பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, அவ்வளோதான். இப்போ ஒட்டு மொத்தமாக சோழியை முடிச்சிட்டாங்களா? இது இவர் எதிர்பார்க்கல. இப்போ என்னென்னா ட்ரம்ப்போடைய பதவியேற்பு விழாவில் நம்ம modi கலந்துக்குவாரான்னு கலந்துக்குவார், அதெல்லாம் உனக்கு அழைப்புதல் கொடுத்தா அழைப்புதல் கொடுக்கலையேன்னு வெ வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் பட் என்னென்னா அங்கே போய் என்ன பிரச்சனை ஆயிருமே, அங்கே பத்திரிக்கை அவரை பற்றி மோசமாக எழுதும், பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் வச்சா ரணகலம் ஆயிரும். இங்கே மாதிரி பத்திரிகையெல்லாம் மிரட்ட முடியாதுங்க, அங்கெல்லாம் நீங்கள் உருண்டுலன்னு பண்ணி விட்ருவாங்க அங்கெல்லாம். இன்னொன்று, இவர் போனார்னா இந்த தடவை வரவேற்பே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் ஜான் சோரோஸ் ஏகப்பட்ட பேரை பகைச்சிட்டு போகிறீங்க சார். சார் நீங்கள் இந்த ஊரில் ராஜா சார், அவங்க அந்த ஊரில் மிகப்பெரிய ராஜாக்கள் சார், மொத்த ராஜா ஒன்று சேர்ந்துட்டாங்க சார், மொத்த நாடுகளும் ஒன்று சேர்ந்துட்டாங்க சார் உங்களை ரவுண்டு கட்டுறதுக்கு.
எழுதி வச்சுக்கொள்ளுங்கள், adani அவர்களை சொல்ல முடியாது, உள்ள தூக்கி போட்டாலும் போடலாம். உள்ள தூக்கி போட்டாருன்னா ஐயா modi வந்து அதுக்கப்புறம் கலங்கிடுவார். ஏன்னா கலங்கினா இலங்கை வேந்தன்பாங்கள்ல, அந்த மாதிரி ஆயிடுவார். ஏன்னா இப்போவே ஆளுடைய முகத்தை பார்த்தா முதல்ல இருந்து அந்த புத்துணர்ச்சி இல்லை. முதல்ல சின்ன குழந்தை மாதிரி துள்ளி குதிச்சு விளையாடுவார், இளைஞர் மாதிரி துள்ளி குதிச்சு விளையாடுவார். ஏன்னா ஆயிரம் வருஷத்துக்கு திட்டம் போடுறவர், அவர் கடவுள். ஆனால் இப்போ அந்த கடவுளுங்கிற மேட்டரை சொல்ல மாட்டார் நினைக்கிறேன். அவரே யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாரு, நம்ம ஏதோ இப்போ விட்டோம், ஒன்றும் மக்கள் நம்புற மாதிரி இல்லை, இனிமேல் அந்த மேட்டரை விட்டுருவோம் அப்படின்னு போட்டார். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.